ஹாய் ஆல், சுஷிகாவோட காலை பாருங்கள். நல்லா குட்டி கரடி பொம்மை மாதிரி இருக்கா? ஒரு ஒரு நாய்க்குட்டியோட காலும் இப்படி அழகாக கரடி பொம்மை மாதிரி தான் இருக்கும். சுஷிகா அழகாக காலை விரிச்சு வச்சு படுத்துருக்கா. கரடி பொம்மை. என்னம்மா கண்குட்டி, யார் எதிர்பார்த்து நிற்க பிள்ளை? அண்ணாக்காவா? வருவாங்க. சரி, மழை பெய்யுதுல்ல, கொஞ்சம் நேரம் கழிச்சு வருவாங்க. ஓகே, பாரு, வாசலில் பாரு வருவாங்களான்ட்டு. மீனம்மா வந்துட்டாங்களா? நல்லா எட்டி பாரு, பாரு அங்கே வராங்களான்ட்டு. வராங்களா? வராங்களா வரலையா? கொஞ்சம் கிட்டக்க வந்தால் ஸ்மெல் தெரியும். இப்பவுமே ஸ்மெல் தெரியும். வராங்களா? மோந்து சொல்றியா? வரலையே. மோந்து பாரு, பண்ணு. ஸ்மெல் பண்ண சொல்லி வராங்களா வரலையான்ட்டு. நீ என்னாச்சு மோந்து பாரு, என்னாச்சு பண்ணுமா? வராங்களா? ஸ்மெல் பண்ணி பாரு வராங்களான்ட்டு. ஸ்மெல் பண்ண வராங்களான்ட்டு பண்ணு. மூக்கு உறிஞ்சி ஸ்மெல் பண்ணி பாரு. வாசம் வருதா? அண்ணன் அக்கா வாசம் வருதா? வரல. அம்மா கண்ணை வச்சு பார்க்க, நீ மூக்கு வச்சு பாரு, சரியா? நல்லா தூக்கம் போல. ம், உனக்கும் தூக்கமாம்மா? வந்துட்டாங்களா? வந்துட்டாங்களா? இல்லை, அதில் வருவாங்க. அது வேற ஸ்கூல். வரல. ஒரு காராக போயிட பார். நம்ம கார் எங்கே வருதுன்னு பார். அண்ணாக்கா எங்கே வராங்கன்னு பார்.